அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேகம் எடுக்கும் வக்ரகுரு உலகின் மற்ற இடங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் பல வெற்றிகளுடன் உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருந்த சூழலில் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து தனஸ்தானத்தில் குரு பகவான் மீண்டும் அமர்கிறார். பொதுவாக ரெண்டில் குரு இருப்பது ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கிடைக்கும். உலகின் பல பகுதிகளில் இருப்பதை விட தமிழ்நாட்டில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நவ கிரகங்களில் தன்னிகரற்ற தெய்வ சக்தியும் பெருமையுடனும் புகழுடனும் திகழக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து கிரகத்திற்கும் ஆசானாக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான அனைத்து வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடியவர் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ஜனனகால அடிப்படையில் மிகவும் சாதகமாக இருந்தால் இந்த வேளையில் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வாழ்க்கையில் நல்ல கல்வி கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். தெய்வீக பக்தி அதிகரிக்கும். உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த பணிகளில் புகழ்பெற்று திகழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். கலைத்துறை அரசியல் துறையில் உலக புகழ் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக குரு பகவான் தனஸ்தானத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் தனது சுப பார்வையை பல இடங்களில் வலுவாக பதிக்கிறாருங்க. எனவே பல சிரமங்களும் கஷ்டங்களும் முற்றிலுமாக விலகும். அது மட்டுமல்லாது பணத்தாலும் பதவியாலும் அதிகாரத்தாலும் செல்வத்தாலும் அடைய முடியாத நிம்மதியையும் மனநிறைவையும் இந்த வேளையில் குரு பகவான் அள்ளி கொடுக்கிறார். அடுத்த ஐந்து மாதங்கள் முழுவதும் தனஸ்தானத்தை முழுமையாக அலங்கரிக்க போகிறார். எனவே இந்த தருணம் என்பது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். நிச்சயதார்த்தம், திருமணம் உள்ளிட்ட பல சுப காரியங்களை இந்த தருணத்தில் செய்வதோடு புத்திரக்காரகனின் அருளால் புத்திரபாகியமும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குரு பகவானினுடைய பார்வை மிகவும் வலுவாக ஆறு, எட்டு மற்றும் பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. குரு பகவான் பல இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் இந்த இடங்கள் புனிதமடைகின்றன. அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் நினைப்பதை விட பல காரிய தடைகளை ரிஷபராசிக்காரர்கள் முழுமையாக களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் தனது பார்வையில் பகை கிரகமாக புதனை பார்த்தாலும் அவரின் ஆட்சி வீட்டில் நுழைந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தனஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. எனவே நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் கடந்த ஆறு மாதங்களாக இருப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் குடும்ப பிரச்சனைகள் முற்றிலுமாக தீருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் இந்த தருணத்தில் நிச்சயமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். உலகின் மற்ற பகுதிகளில் இருப்பதை காட்டிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருவாரியான சிரமங்கள் விலகுவதோடு நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட வெற்றி வாய்ப்பையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய தற்காலிக பிரிவு என்பது சரி செய்யக்கூடிய வகையிலும் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாறுதல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்ற உறவுகள் இணைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயும் ஒற்றுமை இந்த வேளையில் அதிகரிக்கும். குரு பகவானை வக்ர இயக்கம் பாதிக்காது என்பதால் தனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் தனரீதியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல காரணங்களால் நியாயமாக கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்களுக்கு நல்ல ஒரு மாறுதல் இந்த தருணத்தில் நிறைவாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் சனி பகவானும் மிகவும் சாதகமாக வலம் வரக்கூடிய வேளையில் குரு பகவான் தனஸ்தானத்திலும் சனி லாபஸ்தானத்தையும் அலங்கரிப்பது இரட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக அனுகூலமான ஒரு தருணமாக இந்த வேளை குருவினுடைய வக்ர பயிற்சி காரணமாக அமைய போகிறது. குருவின் சுப பார்வையும் அளவற்ற பலன்களை அள்ளி கொடுப்பதால் பல சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். பணிச்சுமை இந்த தருணத்தில் குறையும். நிர்வாகத்தினர் பாராட்டு பெறுவதோடு பணிகளில் உற்சாகத்துடன் பல நினைவுகளை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படக்கூடிய வகையில் குரு தனஸ்தானத்தில் நுழையும் இந்த வேலை அமைய போகிறது. தற்போது சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் திறனும் அதிகரிப்பதால் பல மடங்கு லாபத்தை உயர்த்தும் தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைய போகிறது. குறுகிய காலத்தில் மிக சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அனுகூலமான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட குரு பகவான் தனது பார்வையை மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக வியக்கத்தக்க வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிய விற்பனை நிலையம் திறத்தல் உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாக இந்த வேளையில் கைகூட போகிறது. பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் தொழிலில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மிகவும் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உறுதியாகவே கலைத்துறையில் எனக்கு திறமை இருந்தும் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். மக்கள் மத்தியில் செல்வாக்கும் புகழும் உயரக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேளை அமைகிறது. தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் வெளிநாடு சென்று கலைத்துறை சார்ந்த பணிகளில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு கிடைப்பதோடு நல்ல வருமானத்தை உயர்த்தக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. கலைத்துறையில் உங்களுடைய தனித்திறமை எதுவாக இருந்தாலும் அதன் மூலமாக வருவாயை உயர்த்தக்கூடிய வகையில் பல புதிய காரியங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் பல புதிய வகுப்புகளை துவங்கக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் குரு பகவான் தனஸ்தானத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் தனஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணி உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. குரு பகவான் பல வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு மாணவர்களின் கல்வி ரீதியான பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஆசானாக இருக்கக்கூடிய குரு பகவான் அள்ளி கொடுக்கிறாருங்க. ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிம்மதிக்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உலகின் மற்ற பகுதிகளை காட்டிலும் தமிழ்நாட்டில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.